அவங்களோட அந்த கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அப்படியே பார்த்தோன்னே டப்புனு அந்த மண்டை வெடிக்கிறது, அப்படியே ஒரு மாதிரி கன் ஷாட் மாதிரி இருக்கும். அந்த அந்த ரத்தம் தெறிக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி இருந்தாலும் ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஓகே பா செமையாக நடிக்கிறாங்களா அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்க கேரக்டர் நேம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஆனால் அவங்க ஒரிஜினல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா claudia doumit. Claudia doumit வந்துட்டு ஆஸ்திரேலியாவில் பிறந்தாங்க. அண்ட் வந்துட்டு அவங்க சின்ன வயசில் நிறைய ட்ரால்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணாங்க. லைக் சின்ன வயசுலேருந்தே இன்றைக்கி வரைக்குமே அவங்க ட்ரோல்ஸ் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் மெயின் ரீசன் என்ன அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட நோஸ், அதாவது நோஸ் ஷேப். இன்னும் பர்டிகுலராக சொல்லணும்னா அவங்க ஃபேஸை விட அவங்க நோஸ் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அவங்கள பயங்கரமாக ட்ரால் பண்ணாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அவங்க இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இன்றைக்கி அவங்க கரியரில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆக்டராக வந்துட்டு இருக்காங்க அவங்க. ஸோ இவங்களோட ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் இவங்க ஆஸ்திரேலியாவில் பிறந்தாலும் இவங்களோட ஆன்செஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இத்தாலியன் அண்ட் லெபனீஸ். ஸோ அதனால தான் அவங்களோட நோஸ் ஷேப்பும் இப்படி இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு இன்டர்வியூலையும் சொல்லியிருப்பாங்க.